சர்வம் முருகார். நம்ம பரணி சேனலுக்கு உங்கள் எல்லாரும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போயிடுங்க. அப்போ தான் தினம்பு வீடியோ உங்களால் பார்க்க முடியும். நம்ம வந்து நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மனித வாழ்க்கையின் தேவ ரகசியம். இந்த மனித வாழ்க்கையில் வந்து தேவ ரகசியங்கள்ங்கிறது நிறைய நிறைஞ்சிருக்கு. தேவ ரகசியத்தை வந்து மனுஷனால கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த தேவ ரகசியத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு கதை தான் இது. சரிங்களா? இந்த கதையை நீங்க கேட்டு முடியும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு தெளிவு இருந்திருக்கும். சரிங்களா? அது வந்து 100% நான் உறுதி அளிக்கிறேன். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நம்ம வீடியோ ஷேர் பண்ணுவீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள பார்ப்போம். தேவ ரகசியம் மனித வாழ்க்கையில வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் சொல்லணும். நிறைய இதுலேயே பார்த்துக்கலாம். தேவ ரகசியம் அதாவது தேவர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம், அது தெரியக்கூடாது அப்படின்னு மனிதர்கள் இருப்பாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப விசித்திரமான ரகசியமா அது என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு நம்ம ஒரு கதை பார்ப்போம். தேவலோகத்துல சித்திரகுப்தன் வந்து அடுத்து யாருடைய மரணம் என்று கணக்கிட்டு யமதர்மன் அந்த பட்டியலை கொடுக்குறாரு. இன்னைக்கு யாரோட உயிரெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி. அதை பார்த்த யமதர்மனும் யமதூதனை அழைத்து ஒரு பெண்ணின் உயிரை இன்று நீ எடுக்க வேண்டும் என்றும் அந்த பெண் யார் என்றும் அடையாளம் காட்டி யமதூதனை பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறார். சரிங்களா? அந்த பெண்ணோட கணவன் ஒரு வாரத்துக்கு முன்பு தான் ஒரு விபத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. சரிங்களா? அவன் இறக்கும் போது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தவள் இப்போதுதான் ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்து ஒரு வாரம் தான் ஆகுது. இப்போது இவளின் உயிரையும் எடுத்தால் அந்த குழந்தை நிலை என்ன ஆகும்? ஐயோ நினைச்சு பார்க்கவே ஒரு பாவமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த உயிரெடுக்க வந்த அந்த யமதூதன் அவன் வருத்தப்படுறான். இந்த குழந்தையின் நிலை என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சு இது நினைத்து பார்க்க அவன் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அவன் அழுது புலம்ப ஆரம்பிச்சான். என்ன செய்தான் என்று உயிரெடுக்க வந்த யமதூதன் அந்த பெண்ணின் உயிரை எடுக்கல. இந்த குழந்தையோட வாழ்க்கை நாசமா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிர் எடுக்காம மீண்டும் தேவலோகம் போயிட்டான். யமதூதன் அந்த பெண்ணின் உயிரை எடுக்காமல் வருவதை அறிந்த யமதர்மன் அவன் மேல கோவப்பட ஆரம்பிச்சிட்டான். யமதூதனை கட்டளை ஏற்று நடந்து கொள்வதுதான் உன் வேலை, பிறப்பவர் அனைவரும் இறக்கத்தான் செய்யணும். சரியா? இது வந்து உலகறிந்த விஷயம். அப்படி இருக்க நீ அவளோட கருணை காட்ட வேண்டிய அவசியம் என்பது எந்த இதுவும் இல்லை. கோபத்தை கொட்டிய யமதர்மன் உடனே யமதூதனிடம் ஒரு கண், ஒரு கை, ஒரு கால் அனைத்து ஊனமாக போகட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு அந்த யமதூதனுக்கு. இந்த ஒரு கண், ஒரு கை, ஒரு கால் மட்டும் மூன்று உறுப்புகள் ஊனமாக ஆயிட்டு. இதுக்கு சாப விமோசனமாக யமன் சொல்றாரு, மனிதர்களின் வாழ்க்கையை பற்றியும் அதன் தேவ ரகசியங்களையும் பற்றி நீ தெரிந்து கொள்ளும் வரை நீ இந்த ஊனத்தோட உலகத்துல இருப்ப. ஒவ்வொரு ரகசியமும் உனக்கு புரியும் போது நீ பழைய நிலைக்கு திரும்பி மீண்டும் தேவலோகத்தை அடைய முடியும் என்று யமதூதனுக்கு சாபம் தந்து பூலோகத்திற்கு அனுப்பிவிட்டார். சரிங்களா? இப்ப அவரு நல்ல செய்ய போய் அவர் சாபம் வாங்கிட்டாரு. இருந்தாலும் தேவ ரகசியம் என்பது அவருக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அனுப்பி விட்டார். இப்ப அவருக்கு வந்து வாழ்க்கையின் மனித வாழ்க்கையின் தேவ ரகசியம் என்னன்னு தெரியல. தெரியாதனால ஒரு உயிரை காப்பாத்துன்னு சொல்லிட்டு இப்ப சாபத்தை வாங்கி நிற்கிறார். இப்போ அவருக்கு என்ன செய்யனே தெரியாம பூலோகத்துக்கு வந்த அந்த யமதூதன் அங்கிருந்து ஒரு பாழடைந்த கோயில்ல தங்கியிருக்காரு. அந்த இரவு குளிராலும் பசியாலும் முணங்கிக் கொண்டே இருக்கார். ஏன்னா அங்கதான் பூமிக்கு வந்தாச்சு. பூமிக்கு வந்தாச்சுனாலே முடிஞ்சுச்சு. மனுஷன மாதிரி தான் அடி உதை எல்லாமே நமக்கு கிடைக்கத்தான் செய்யும். இது வந்து தேவ வாழ்க்கை இல்லையே. அந்த வழியாக சென்ற ஒரு வியாபாரிக்கு அந்த சத்தம் கேட்குது. யாரா இந்த டயத்துல முழங்கிட்டு இருக்காது, பசியோட யாரும் இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அந்த கோயிலுக்குள்ள வந்து பார்க்குறாரு, என்ன சத்தம். அங்க வந்து பசியோடு இருக்கக்கூடிய யமதூதனை பார்க்கிறார். பார்த்தவர் கேட்கிறார், தம்பி யார் நீங்க, இந்த பாழடைந்த கோயில்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்கிறார். யமதூதன் பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியா அவனோட நிலைமையை நினைச்சு யோசிச்சுக்கிட்டு, இதற்காக நமக்கு இந்த சாபம். அவன் முகத்தை பார்த்த பசியோடு இருப்பதை உணர்ந்து கொண்ட வியாபாரி அவனை தன்னோட வீட்டுக்கு வருமாறு அழைச்சிட்டு கையை பிடிச்சு தன் வீட்டுக்கு கூட்டு போறார். எப்போதெல்லாம் வியாபாரத்துக்கு பெரிதாக லாபம் இருக்கிறது கிடையாது. அந்த வியாபாரியோட குடும்பம் வந்து ஒரு சாதாரண ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் தான். இப்ப வீட்டு போயிட்டு இருக்கும்போது அவன் மனைவி வாசல்ல இருக்க வெறுங்கையுடன் வரும் தன் கணவன் மீது சில மாதங்கள் வெறுப்போட தான் இருக்கு அந்த மனைவி. ஆனா வீட்டுக்கு வந்த தன் கணவனுடன் இன்னொரு நபரையும் கூட்டு வரான் அப்படிங்கிற தெரிஞ்ச எரிச்சல் அடைகிறான். அப்போது யமதூதனை பார்த்து கோபமாக முறைக்கிறான் அவன். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் யமதூதன் தெரியாது, சாதாரண மனுஷன் தான் பார்க்காங்க. ஏன்னா நமக்கே சாப்பாட்டுக்கு வரல இன்னொருத்தனை கூட்டு வந்திருக்கான்னு சொல்லி புருஷனை பார்த்து ரொம்ப முறைச்சுக்கிறான். இந்த கணவனை மட்டும் அழைத்து வீட்டுக்கு அழைக்கிறான். வீட்டுக்கு சென்ற கணவன் தன் மனைவியிடம் நல்ல விதமாக எடுத்துக்கூறான். அவன் ஊனத்தை பற்றியும் மற்றவர் உடல் போல அவன் நல்லா இருந்துச்சு, நான் எதுக்கு அவனை கூட்டுற போறேன், சரியா நானும் கண்டுக்காம வந்திருப்பேன், ஆனா அவனுக்கு பாரு இப்படி இருக்கான், அவன் என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி நம்ம கூட ஒரு ஒத்தாசை வச்சுக்கிறோம் வியாபாரத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். இவன் நிலைமை நீ கொஞ்சமா நினைச்சு பார்க்கணும். அவனும் மனம் இறங்குறான், இவன் பார்க்க பாவமா இருக்குன்னு சொல்லி மனம் இறங்கி வீட்டுக்கு வெளியே நின்ற யமதூதனை சிரித்த முகத்துடன் அன்போடு வரவேற்கிறான். மறுபடியும் வெளியே போய் கோவப்பட்டவன் முதல்ல முறை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறா, சிரிச்ச முகத்தோட அவனை கூப்பிடுதான். அப்போது யமதூதன் ஊனமாக இருந்த கால் சரியாயிடும். யமதூதன் ஆச்சரியத்துடன் மனித வாழ்க்கையில் உள்ள மறைந்துள்ள முதல் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறோம். தெய்வ ரகசியம் உனக்கு புரிஞ்சுக்கிட்டு சரிங்களா. அதுக்கு அடுத்தால இது ரகசியம் என்னன்னு உங்களுக்கு கேட்பீங்க, நான் அதை கடைசியா சொல்றேன் சரிங்களா. முதல் ரகசியத்தை அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் சிரிச்ச முகத்தோட கூப்பிட. பிறகு அந்த வியாபாரிகள் பல ஊர்களுக்கு காலத்துக்கு ஏற்ப வியாபாரங்களை செய்து கொண்டு 10 வருடங்கள் அப்படியே உருண்டு ஓடின அவனுக்கு. அப்போது ஒரு நாள் வியாபாரத்துல இருக்கும்போது ஒரு பணக்காரரும் அவரோட ஒரு அழகான பெண் குழந்தை வருவதை பார்க்கிறாரு அந்த யமதூதன். அந்த குழந்தையை பார்த்ததும் யமதூதன் மனதுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத அதிர்வு உண்டாகுது. பிறகு அந்த வியாபாரம் யார் அந்த குழந்தை என்று விசாரிக்க அந்த குழந்தை தான் இறக்கப்பட்டு உயிரை எடுக்காமல் சென்ற அந்த பெண்ணின் குழந்தைங்கிறது அவருக்கு புரியுது. ஏன்னா அவன் சொல்றான், இந்த ஊர்ல அந்த குழந்தை இருந்துச்சு, இப்படி எடுத்து வளர்க்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு புரிஞ்சுச்சு. அப்போ நம்ம யாரோட உயிரை எடுக்காம வந்தோமோ அவளோட குழந்தை தான் இது. ஒரு வார குழந்தையாக இருக்கும் போதே அவள் தாய் இருந்ததால் அந்த பணக்காரர் அவளை தத்து எடுத்துக் கொண்டார். இந்த விவரத்தை அறிஞ்சதும் யமதூதன் ஊனமாக இருந்த கை சரியானது. அப்போது வாழ்க்கையின் இரண்டாவது தெய்வ ரகசியம் அவனுக்கு புரிஞ்சுக்கிட்டு. அதுக்கு அடுத்த மறுநாள் பக்கத்து ஊரின் மிகப்பெரிய செல்வந்தன் வியாபாரியை தேடி வந்தான். தான் யாருன்னு அவரை அறிமுகப்படுத்திக்கிட்டு தனக்கு சந்தன கட்டையா செய்யப்பட்ட கட்டில் ஒண்ணு வேணும்னு சொல்லி அது நீங்கள் தான் தயார் செய்து தரவேன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தொகையை வியாபாரம் கொடுத்துட்டு 10 நாட்கள் கட்டில் தயார் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். 10 நாட்கள் ஆகும் கட்டில் தயாராகல. அப்போ 10ஆம் நாள் என்ன ஆகுதுன்னா 9வது நாட்களே செல்வந்தருக்கு வந்து வரப்போம். கட்டில 10ஆம் நாள் நாளைக்கு வந்து கேட்டா நான் என்ன செய்வேன், சந்தன கட்டைகள் மட்டுமே இருக்கு, இன்னும் எதையும் செய்யலை என்று வியாபாரி பதட்டமா இருக்கான். ஆனால் யமதூதன் அமைதியாக இருக்கான். சரிங்களா.
அந்த வியாபாரியிடம், ஐயா நீங்க கட்டில செய்ய வேணாம், சந்தன கட்டைகள் எரியூட்டத்துக்கு மட்டும் தயாராக வைங்கன்னு சொல்லி யமதூதன் சொல்றான் அந்த அவர் ஓனர்கிட்ட. அவருக்கு வந்து ஒண்ணுமே புரியல, எரியூட்ட வைக்கவா சந்தன கட்டை, என்ன சொல்றான் அப்படின்னு சொல்றான். சிறிது நேரத்துல அந்த செல்வந்தன் உதவியாளர் மறுநாள் காலைல ஓடியாரு. ஐயா சந்தன கட்டைகள்லாம் செய்ய வேண்டாம், கட்டெல்லாம் செய்ய வேணாம், சரிங்களா, அந்த சந்தன கட்டைகளை கொடுங்க, பணக்காரர் இன்னைக்கு காலைல இறந்துட்டாரு, அந்த செல்வந்தனை எரிக்க சந்தனக்கட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதை பார்த்தது யமதூதன் ஊனமாக இருந்த கண்ணும் சரியானது. ஏன்னா வாழ்க்கையில் மூன்றாவது தெய்வ ரகசியத்தையும் புரிந்து கொண்டான். புரிஞ்சுக்கிட்டு இப்ப என்ன சொன்னா, தேவலோகத்துக்கு புறப்பட தயாரா இருக்கு. அப்போது வியாபாரியோ அவனை போய் நிப்பாட்டி கேட்கிறார், யார் நீ? என்னிடம் வரும்போது ஊனமாக இருந்தார், பிறகு அனைத்தையும் ஒவ்வொன்றாக சரியாகி கொண்டது. அந்த பணக்காரனின் மரணத்தை கூட சரியாக கணிச்சிட்ட. ஏன்னா கட்டில் நீ செய்யலாம்னு சொல்ற, எப்படி கணிச்ச, இது எப்படி சாத்தியமானது, யார் நீன்னு கேட்டார். அப்பதான் அவர் உண்மை சொல்றார். ஐயா நான் யமனுடைய தூதுவன். ஒரு தாய் இறந்து போனால் அந்த குழந்தையின் கதி என்ன ஆகும்னு பரிதாபப்பட்டு அந்த தாயின் உயிரை எடுக்காம வந்தேன். அதனால என்னாச்சுன்னா பூமிக்கு சென்று தேவரகசியத்தை தெரிந்து கொண்டு வான்று யமதர்மன் என்ன இங்க அனுப்பினார். அதனால பூமிக்கு வந்தேன். இப்போ அந்த தேவ ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். நான் திரும்ப தேவலோகத்துக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லி யமதர்மன் கூறுறார். அந்த யமதூதன் கூறுறார். மனிதர்களுக்குள்ள தேவ ரகசியமா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விவரமா சொல்லுங்கன்னு சொல்லி வியாபாரி கேட்கிறார். ஏன்னா அவருக்கும் தேவ ரகசியம், அதுவும் மனிதனோட தேவ ரகசியம்னா என்ன அப்படிங்கிறது அவருக்கு ஆசையா இருக்கும்ல. அதுக்கு அவர் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சு. முதல் நாள் உன் வீட்டுக்கு நான் அழைத்து நான் கூப்பிட்டு வந்தேன். உன் மனைவி என்னை கோபமாக பார்த்தாள். அப்போது அவள் முகத்தில் தரித்திர தேவி எனக்கு தெரிந்தது. 10வது நிமிடம் நீ என்னை சாப்பிட வா என்று கூப்பிடும் போது அவள் முகத்தில் அன்னலட்சுமியாக தெரிந்தாள். ஏன்னா சிரிச்சுட்டாளா, முகத்தில் அன்னலட்சுமியாக எனக்கு தெரிஞ்சா, மகாலட்சுமி அவள் முகத்துல தெரிஞ்சா. அப்போது இந்த உலகத்தில் ஒருவன் பணக்காரனாக இருப்பதற்கும் ஏழையாக இருப்பதற்கும் அவனுடைய எண்ணங்கள் தான் காரணம். சரியா? முதல்ல அவ வெறுத்தா ஒருத்தனை, ரெண்டாவது ஒருத்தன் மேல இறக்கப்பட்டான். இதுதான் எண்ணங்கள். அப்ப எண்ணங்கள் தான் ஒருத்தன் ஏழையாக இருப்பதற்கு பணக்காரனாக இருப்பதற்கு காரணம் தெரிந்து கொண்டேன். ஒருவன் வாழ்க்கையில் தரித்திரம் போய் மகாலட்சுமி வருவதற்கு 10 நிமிடங்கள் போதும் என்பதை நான் தெரிந்துகிட்டேன். அது எப்போது எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று தெரிந்து கொண்டேன். இதான் நான் உணர்ந்த முதல் தெய்வ ரகசியம். 10 வருடம் கழித்து ஒரு செல்வேந்தன் ஒரு பெருவருடம் பெண் குழந்தை வந்தாள் அல்லவா? அவருக்கு அவங்களுக்கு அவனை கூட நீ கேட்டேன். அதுதான். இதோட அந்த குழந்தையுடன் அம்மா இறந்து விட்டால் யார் இந்த குழந்தையை பார்த்துக் கொள்வார்கள் நினைச்சுதான் நிஜமான தாயை வறுமையில் தவித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் இருந்தாலும் அந்த குழந்தை பாதுகாப்பாக அன்பாக வசதி படைத்த ஒரு செல்வந்தனை இறைவன் தயாராக வைத்திருந்தான். சரிங்க. ஒரு யமதூதனாகிய எனக்கே அந்த குழந்தையின் மீது இவ்வளவு கருணை இருக்கும்போது இறைவனுக்கு இருக்காது. அவன் அதற்கு ஒரு மாற்று வழி வைத்துக் கொண்டுதான் அந்த உயிரை எடுப்பான். இதுதான் உணர்ந்த இரண்டாவது தெய்வ ரகசியம் அப்படின்னு சொல்லி யமதூதன் சொல்றான். மூணாவது தெய்வ ரகசியம் என்னன்னா, 3 நாட்கள்ல சாக போகிறோம், இன்னும் 20 வருடங்கள் நான் உயிரோடு இருக்க போகிறேன் என்று நினைத்துக் கொண்டு விலையுறந்த சந்தனக்கட்டளை எனக்கு செய்யும்படி உங்களும் ஒரு செல்வந்தன் வந்து பணம் தந்தான் அல்லவா? ஆனா எனக்கு தெரியும் அவன் 3 நாள்ல சாக போறான்னு. அதனால உங்களுக்கு கட்டில் செய்ய உதவி செய்யாமல் நான் காலம் தாழ்த்தல். சரி, உங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணல, அதனால 10 நாள் அந்த கட்டில் செய்ய முடியல. உண்மையில் இந்த மக்கள் இந்த உலகத்தில் ஏதோ 100 வருஷம் 200 வருடங்கள் வாழ போறோம்னு நினைத்துக் கொண்டு மனதை குழப்பிக் கொண்டு மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். நேற்று இருந்தவன் இன்று இல்லை, நாளை இருப்பவன் மறுநாள் இல்லாமல் போகலாம் இந்த கலியுகத்துல. இதான் யதார்த்தமான உண்மை. அது தெரியாமல் ஒவ்வொருவரும் நான் மட்டும் அதிக நாட்கள் இருப்பேன் என்று மற்றவன் எல்லாம் செத்து கொண்டிருக்கான் என்று நினைக்கிறான் அல்லவா? அதான் நான் உணர்ந்த மூன்றாவது தெய்வ ரகசியம்.
சரிங்களா? ஒவ்வொருவரும் எதிர்காலத்தை நினைத்து தேவையில்லாமல் பயப்படுவதால் தான் உலகம் நிம்மதியே இல்லாமல் இருக்குது. உண்மையில் நாம் அடுத்த நாள் இருப்பது நம்ம கையிலே இல்லை. இந்த மனோட வாழ்ந்தால் மட்டுமே நிம்மதி நிறைவாக அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து வியாபாரி கொஞ்சம் புரிஞ்சும் புரியாத மாதிரி முழிக்கிறார். உடனே தேவதூதன் புரியுது, இவருக்கு இன்னும் சரியா புரியலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும்படி அந்த மூன்று தெய்வ ரகசியமும் கூறுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. முதலாவது, ஏழையாக இருப்பதும் பணக்காரனாக இருப்பதும் நம்முடைய எண்ணங்கள் தான் முடிவு செய்கின்றன அப்படின்னு சொல்றோம். இரண்டாவது, எது நடந்ததோ அதற்கு கடவுள் ஒரு மாற்று வழி வைத்திருப்பார். மனிதனின் மனதில் உள்ள அகங்காரத்தாலும் மறுமையாலும் அவர்கள் அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. மூன்றாவது, எந்த நேரத்திலும் ஒருவனுக்கு மரணம் வரலாம். இது தெரியாமல் மனிதர்கள் தான் என்று அகந்தையோடு அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அறியாமையில் தான் உலகில் உள்ள துக்கங்களும் எல்லாமே மூல காரணமாக வருது. இவைதான் நான் உணர்ந்த மூன்று தெய்வ ரகசியங்களும் கூறிவிட்டு யமதூதன் அவர்களுக்கு ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து மாயமானார். சரிங்களா? எனவே நாமும் இந்த தெய்வ ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ பழகணும். நாம் உடல் உயிர் இருக்கும் வரை நிம்மதியாக நிச்சயமாக இந்த தெய்வ ரகசியம் வாழ வைக்கும் நம்மளை. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகா.